போர் ஒத்திகைனா முதல்ல என்ன பண்ணணும்? ரெண்டு விஷயம் பண்ணணும் சார். முதல்ல பயப்படாமல் இருக்கணும், ரெண்டாவது பயமுறுத்தாமல் இருக்கணும். இந்த ரெண்டும் பண்ணாலே நல்லா இருக்கும். முதல்ல இந்த மாக் ட்ரில்லை பற்றி நமக்கு எந்த விதமான ஒரு ஐடியாவும் கிடையாது. ஏன்னா கடைசியாக நடந்தது 1971 நடந்தது ஒரு மாக் ட்ரில். ஆனால் அப்போ நடந்த மாக் ட்ரில்லுக்கும் இப்போ நடக்க போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இப்போது திடீர்னு வந்து கரண்ட் கட் ஆகும், மொபைலில் இன்டர்நெட்டு இருக்காது. பட் இது எல்லாமே ஒரு டெம்பரவரியான ஒரு விஷயந்தான். இதில் தமிழ்நாடு பூரா, அதான் இந்தியா பூரா நடத்த போகிறாங்கன்னு வைங்களேன், இல்லை தமிழ்நாட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மொட்டையாக பேசிட்டு விட்டுறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 4 இடத்துல தான் நடக்க போகுது. ஒன்று சென்னை ஏர்போர்ட்டு, இன்னொன்று கல்பாக்கம் அணுமின் நிலையம், இன்னொன்று ஆவடி அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல அது, நாலாவது மணலியில் இருக்க அந்த பெட்ரோல் பம்பு. ஏன்னா முக்கியமாக இந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் பார்த்து அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்றது ஜென்ரலாக இதுவரை நடந்த அந்த வார் கிரைம்ஸ் இருக்குல்ல அதோட அடிப்படையில் இதுதான். இந்தந்த இடங்களில் பண்ணுங்க, முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு அங்கேருந்து state governments, central government state கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடும். அப்படி பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இந்த ஏர் அட்டாக் நடக்குன்னு வைங்களேன், ஏர் ரைடும்பாங்க, இந்த வான்வெளி தாக்குதல் இருக்கு இல்லையா, அது நடக்கிற ஒரு வேளை நடக்க போகுது, இல்லை ஏதாச்சும் ஒரு ஏவுகணை, நம்மளாம் எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. We are live evidence. இதெல்லாம் நடக்குமான்றதெல்லாம் கிடையாது. பட் ஆனால் எந்நேரமும் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி நடக்கிறதுக்கு ஆக்சுவலி நம்மளோட அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்காங்க இல்லையா, ஆர்மி இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க வேலையை பார்க்குறதுக்கு நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த மாக் ட்ரைனிங்கோட முக்கியமான ஒரு வேலை, வேறு எதுவும் கிடையாது. இப்போது திடீர்னு அந்த ஏதாச்சும் ஒரு அட்டாக் வருது அப்படின்றப்போ ஒரு சைரனும் ஒரு அலாரம் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓடுங்க அப்படிம்பாங்கல்ல, பாதுகாப்பான இடத்த நோக்கி நகருங்கம்பாங்கல்ல, அதுதான். அந்த டைமில் என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு ஆத்திரம் ஒரு அவசரம் நமக்கு ஒன்றுமே புரியாது. வண்டியில் போயிட்டுருப்போம், இல்லை ஏதாவது ஜாலியாக உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருப்போம், ஃப்ரெண்ட்ஸோடு வெளில இருப்போம். அந்த சமயங்களில் திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்துச்சுன்னா எப்படி ரியாக்ட் ஆகணும்? இப்போது நீச்சல் அடிக்கிறப்போ நீச்சல் தெரியாதவன் தண்ணிக்குள்ளே முங்குறப்போ நல்லா நீச்சல் தெரிஞ்சு அவனை காப்பாற்ற போகிறான்னா அவனையும் சேர்த்து முக்கிடுவான் உள்ளுக்குள்ளே. அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது. பாதுகாப்பான இடத்த நோக்கி ஓடணும். முக்கியமாக இன்கேஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் சைரன் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா நாம் டப்புன்னு தரையோட தரையாக படுத்துடணும். பக்கத்தில் ஓரமாக ஒதுங்கி உட்காரணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ சேஃபாக இருக்கணுமோ அவ்வளவு சேஃபாக இருக்கணும். இதுதான் அந்த ட்ரில்லு.
இந்த ட்ரில் ஏற்கனவே நடத்தியிருக்காங்க. பட் இந்த எராவில் நாம் யாருமே இதை வந்து எவிடன்ஸு பார்த்தது கிடையாது. நின்று ஒரு உயிரோடு இருக்க ஒரு எவிடன்ஸை இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. 71ல் பார்த்தவங்க இப்போ இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இதை பற்றி இன்ஃபேக்ட் மறந்தே போயிடும். இப்போது எல்லா இடங்கள்லையுமே வந்து அதைத்தான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா ஆல்மோஸ்ட் ஒரு 224 மாவட்டத்தில் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நாளைக்கு பண்ண போகிறாங்க. தயவு செய்து யாரும் எதுவும் பயந்துட வேணாம். அது முக்கியமான ஒரு விஷயம். இது வாருக்கான ஒரு இது கிடையாது, எச்சரிக்கை கிடையாது. வந்தால் எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு பாதுகாப்பு வழிமுறை, அவ்வளவுதான். எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி முதல்ல பயப்பட, ஏன்னா நிறைய இடங்களில் திடீர்னு அவங்களாவே ஒரு போர் பதட்ட சூழ்நிலையை உருவாக்குவாங்க, நடக்கும். ஏன்னா இது mockdrill ஆல்ரெடி சொல்லியாச்சு. அப்படி போர் பதட்ட சூழ்நிலையில் டபக்குன்னு அந்த வீக் ஹார்ட்டெல்லாம் இருப்போம். என்னைய மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? டபக்குன்னு எதுவும் வந்து படபடப்பாயிட வேணாம், ஃபெயிண்ட் ஆகிட வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க முதல்ல. அது ரொம்ப முக்கியம். அது வந்ததுக்கு அப்புறம் அந்த மரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. சில பேர் காமெடி பண்ணுறாங்க. எப்படி காமெடி பண்ணுறாங்கன்னா, ஏவுகணைலாம் வந்துச்சுன்னா லைட் ஆஃப் பண்ணிடுங்க, ஏவுகணைக்கு வழி தெரியாது அப்படியெல்லாம் சொல்கிறாங்கவா. பூரா அதை எப்போ அந்த லைட் ஆஃப் பண்ணுறது, பூராவே இருட்டாக இருக்கிறது, இந்த மொபைல் நெட்வொர்க்கிங் எல்லாமே கட் ஆகுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா தர வழியாக தாக்குதல் நடத்துவாங்கல்ல, அதுக்கு தான். இன்னொன்று, இந்த வான்வழி தாக்குதல் ஏவுகணை வர்றப்ப இல்லை, இந்த ஃப்ளைட்டில் வர்றப்போ அங்கே அந்த தாக்குதல் நடத்துவாங்கள்ல, அப்போ அந்த லைட் எரிகிற இடமாக பார்த்து அதுதான் அவங்களுக்கு அந்த லேண்டிங், இந்த கலங்கரை விளக்கத்தை அதை பார்த்து ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதுலேயும் இப்போது சிட்டிக்கு உள்ள யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. ஏன்னா அந்த ஒரு இது எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லை ஓரமாக இருக்கிற அந்த மாவட்டங்கள் ஈஸிலி டார்கெட்டட் பிளேசஸ்ன்னு இருக்கும். அதை வந்து செக்யூர் பண்ணணும். ஏன்னா அதை செக்யூர் பண்ணிட்டா உள்ளுக்குள்ளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. மிசைல் வேணால் அவங்க இருந்த இடத்துலேருந்து அடிக்கலாம். அப்படி ஒருவேளை மிசைல்லாம் வந்துச்சுனாலும் அதை தடுத்து 99% மிசைல்லாம் வராது. அப்படியெல்லாம் போட்ட மாட்டாங்க. அப்படியே போட்டாலும் எங்கேயாவது வெளியில் ஒரு பில்டப்புக்காகத்தான் போடுவாங்களே தவிர ஊருக்கு நடுவில் நட்ட நடுவுலலாம் போடுறதுக்கு வேலை இல்லை. அப்படி போட்டாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான இந்த ட்ரோன் சிஸ்டம் இல்லை அப்படின்னாலும் பட் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான நிறைய வழிமுறைகள் நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் யாரும் தயவுசெய்து பேனிக் ஆக வேண்டாம். என்ன நடக்க போகுது, 90% யாரும் ஆயிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையும் கிடையாது. பட் இருந்தாலும் இதை கொஞ்சம் தீவிரமாக ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, இந்த இண்டோ பாகிஸ்தான் அந்த வேலைகளை வந்து பயங்கரமாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக கவனிச்சுட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கலாம், நடக்குமோ. ஆனால் நம்மளை விட உண்மையிலே ரொம்ப பயந்து கிடக்கிறது பாகிஸ்தானில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு போர் வரலனாலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இல்லை போர் கீருன்னு ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்டு இருக்காங்க. But still it's not a real war, it's a war before the car, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஒரு ஊர்வலம் போகிறாங்கன்னு வைங்களேன், அந்த ஊர்வலத்துக்கு ஒரு ஒத்திகை பார்ப்பாங்கல்ல, அதே மாதிரி நம்ம நல்லா இருக்கிறதுக்காகத்தான் இந்த ஒத்திகை. நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சிம்பிள் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, ஐயா பத்திரமா வந்துங்க, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான், வேகமாக போவா, பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாது. எங்கேயாவது கொண்டு போய் யார் மேலேயா கூட்டுட்டு கூட அம்மாட்டு கண்டுக்காமல் ஏற்றுனது கூட தெரியாமல் ஏற்றிட்டு போயிட்டுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது. பட் ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எதை பண்ணாத இதை ஃபாலோ பண்ண சொல்கிறோமோ, எதை ஃபாலோ பண்ண சொல்கிறோமோ அதையெல்லாம் பண்ணாமல் எதை பண்ணாதன்னு சொல்கிறோமோ அப்படி தான் இது வரைக்கும் நம்ம ஆளுங்க பண்ணி பழக்கம். பட் இந்த முறை அப்படி பண்ணிடாதீங்க, ஏன்னா மேபி லாஸு நம்ம சைட்லேயும் கூட இருக்கலாம். ஸோ ட்ரில்லை பக்காவாக அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்க சொல்கிறபடி செஞ்சு பழகிக்கங்க.